Hi friends, welcome to AM kitchen. இன்றைக்கி ஒரு கோவில் ஸ்டைல் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இதை பூரா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு வறுப்படவும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். வறுத்த பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியவும் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் 50 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கவும் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு, நல்லா வாசமாக இருக்குது. இந்த டயத்தில் இந்த இது புளியோதரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி இருக்கு இல்லையா, அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா வற்றி வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த டயத்தில் அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட வெல்லம் இல்லை. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எள்ளு இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அரிசி, சாப்பாட்டு அரிசி வறுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு. சாப்பாடு போட்டு கிண்டிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் புளியோதரை கிண்டியாச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்க்க சொல்லலாம் மாமாவை கூப்பிட்டு. மாமா டேஸ்ட்டு பாருங்கள்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for.